நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. தற்போது நாம் அனைவரும் காணவிருப்பது அழகிய வட்ட வடிவ முகமும் வசீகர சிரிப்பையும் தன்னகத்தே கொண்டவரும் பாரம்பரிய நடனக் கலைகளை கற்றுணர்ந்த நாட்டிய தாரகையும் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி என பன்மொழி திரைப்படங்களில் முன்னணி சூப்பர் ஸ்டார்களுடன் நடித்து சினிமா திரை உலகில் வலம் வந்தவரும் 11 வயதில் குழந்தை நட்சத்திரமாக திரைத்துறையில் கால் பதித்து தன்னுடைய தேர்ந்த நடிப்பால் ரசிகர்களின் பேரபிமானத்தை பெற்றவரும் குறைவான தமிழ் படங்களில் தோன்றியிருப்பினும் நிறைவான நடிப்பை தந்து முத்திரை பதித்தவரும் தெய்வீக ராகம் தெவிட்டாத பாடல் என்ற பாடலாகட்டும், என்னுள்ளே எங்கோ ஏங்கும் கீதம் என்ற பாடலாகட்டும், செனோரிட்டா I love you என்ற பாடலாகட்டும் என்று நினைத்தாலும் மனதில் பளிரென்ற ஒளிபோல் தோன்றி மறைபவரும் இன்று தன் குடும்பம் பிள்ளை என வாழ்வில் மகிழ்ச்சிகரமாக பயணித்துக் கொண்டு மத போதகராக விளங்கி வரும் திருமதி தீபா அவர்களை பற்றித்தான். 1962ஆம் ஆண்டு தமிழகத்தின் அண்டை மாநிலமான கேரளாவின் எர்ணாகுளம் பகுதியில் கிறிஸ்தவ குடும்பத்தைச் சேர்ந்த அகஸ்டின் பெர்னாண்டஸ் மற்றும் விக்டோரியாவின் செல்ல மகளாக பிறந்தவர்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக நாயகி உன்னிமேரி எனும் இயற்பெயருடைய தீபா ஆவார். இவருடன் ஜோசப் மார்டின் என்ற சகோதரரும் உடன் பிறந்தவர் ஆவார். தாயார் விக்டோரியா அவர்கள் சொந்தமாக நாட்டிய குழு ஒன்றை நடத்தி வந்ததுடன் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலும் தனது குழுவினருடன் நாட்டிய அரங்கேற்றத்தையும் வெற்றிகரமாக நடத்தியுள்ளார். இவ்வாறு கலையின் பின்புலம் கொண்ட உன்னிமேரி எனும் தீபா சளைத்தவரா என்ன? சிறு வயதிலேயே கலைத்துறையின் தாக்கம் நன்கு இவரிடம் வெளிப்பட்டது. இதன் அடிப்படையில் கல்வி கற்பதற்கு முன்னரே நாட்டியத்தின் பால் இயற்கையிலேயே ஈர்ப்பு கொண்டவரான தீபாவை 4 வயதாகும் முன்னரே நடன ஆசிரியர்களிடம் நாட்டியம் கற்க இணைத்து விட்டனர் பெற்றோர். மற்றும் மகளின் மற்றொரு நடன குருவாகவும் தாயாரை விளங்கினார். இவ்வாறு நடனம், மகிழ்ச்சிகரமான குடும்பம் என ஆனந்த பெருக்குடன் வாழ்க்கையில் பயணித்த தீபா எர்ணாகுளத்திலுள்ள புனித திரேசா பள்ளியில் தனது பள்ளி படிப்பையும் தொடர்ந்தார். இவ்வாறு பள்ளி கல்வியை நன்கு தொடர்ந்து வந்தவரின் வசீகர தோற்றப் பொலிவையும் நடன திறமையையும் கண்ட மலையாள திரை உலகம் தீபாவை வரவேற்றது. அதன் பேரில் 1971இல் ALS productions தயாரிப்பில் பி. பாஸ்கரன் இயக்கத்தில் பிரேம் நசீர், சாரதா நடிப்பில் வெளியான நவவது என்ற திரைப்படத்தின் மூலம் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான உன்னிமேரி இதன் பின்னர் கங்கா சங்கமம், ஸ்ரீ குருவாயூரப்பன் உள்ளிட்ட வெற்றி படங்களிலும் நடித்து சிறந்த குழந்தை நட்சத்திரமாக மலையாள திரை உலகின் ரசிகர்களின் மனம் கவர்ந்தார்.
இவ்வாறு மலையாள திரை உலகில் முன்னணி குழந்தை நட்சத்திரமாக வலம் வந்த உன்னிமேரி தனது 13ஆம் வயதில் தமிழ் திரை உலகின் பால் ஈர்க்கப்பட்டு 1975இல் முக்தா ஸ்ரீனிவாசன் இயக்கத்தில் கமலஹாசன், மேஜர் சுந்தர்ராஜன், சாவித்ரி நடிப்பில் வெளியான அந்தரங்கம் என்ற திரைப்படத்தின் மூலமாக உன்னிமேரி என்ற இயற்பெயர் இல்லாமல் தமிழக சினிமா உலகத்திற்காக தீபா என்ற பெயரில் முதன் முதலாக கதாநாயகியாக அறிமுகமானார். இதனைத் தொடர்ந்து மலையாளம் மற்றும் தமிழில் வெளியாகி வெற்றி நடைபோட்ட சுவாமி ஐயப்பன் திரைப்படத்தில் மாளிகபுரத்தம்மா கதாபாத்திரத்தில் தோன்றி சிறப்பித்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் நல்லதொரு குடும்பம், வாழ்க்கை மற்றும் சிவக்குமாருடன் ரோசாப்பூ ரவிக்கைக்காரி, கமலஹாசனுடன் நீயா, உல்லாச பறவைகள், மீண்டும் கோகிலா, சிப்பிக்குள் முத்து உள்ளிட்ட திரைப்படங்களிலும் ரஜினிகாந்துடன் ஜானி, இயக்குனர் MA. காஜாவின் இயக்கத்தில் சுதாகருடன் மாந்தோப்பு கிளியே மற்றும் விஜயனுடன் இணைந்து வள்ளி மயில், வேலி தாண்டிய வெள்ளாடு, கண்ணாடி, காதல் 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 உள்ளிட்ட திரைப்படங்களிலும் விஜயகாந்துடன் சந்தோஷ கனவுகள், குழந்தை இயேசு, ராதா ரவியுடன் வாழ்க வளர்க, கல்யாண பறவைகள், பாக்கியராஜுடன் முந்தானை முடிச்சு, ரகுவரனுடன் கூட்டு புழுக்கள் உள்ளிட்ட பல்வேறு திரைப்படங்களிலும் கதாநாயகி, குணச்சித்திரம் உள்ளிட்ட பல்வேறு கதாபாத்திரங்களில் நடித்து தன்னுடைய நடிப்பின் முத்திரையை பதித்தார் தீபா. கமலஹாசனுடன் அந்தரங்கம் திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமான தீபா அவர்கள் இச்சாதாரி ஆண் பாம்பினை கொன்றுவிடும் கமலஹாசனின் நண்பர்கள் கூட்டத்தில் ஒருவரான ரவிச்சந்திரனை பழிவாங்கும் பெண் இச்சாதாரி பாம்பாக கதைப்படி தோன்றும் ஸ்ரீபிரியா இப்படத்தில் நடன மங்கையாக தோன்றும் தீபாவின் உருவெடுத்து பழி தீர்க்கும் படலமாக வரும்படி கதையம்சம் செல்லும். இத்திரைப்படத்தில் எஸ் ஜானகி, SPB பின்னணியில் ரவிச்சந்திரன், தீபா ஆடி பாடி நடித்த ஒரு கோடி இன்பங்கள் பாடல் பெரும் பிரபலமாகும். நீயா என்ற திரைப்படத்தின் ஒளிச்சித்திரமானது அக்காலங்களில் இலங்கை வர்த்தக ஒலிபரப்பு கூட்டு தாபனத்தில் அடிக்கடி ஒலிபரப்பப்பட்ட பெருமைக்குரியதாகும். இது மட்டுமின்றி இப்படத்தில் பெண் இச்சாதாரி பாம்பாக தோன்றும் ஸ்ரீபிரியா தனது பாம்பு கணவன் உயிரிழக்கும் போது என்னை விட்டு போயிட்டீங்களா ராஜா என்று கூறும் வசனத்தை இலங்கை வர்த்தக கூட்டு தாபனத்தின் அப்போதைய பிரபல அன்பு அறிவிப்பாளர் KS ராஜா அவர்கள் பயன்படுத்தி மிகச் சிறப்பான முறையில் தான் வழங்கும் நிகழ்ச்சியை கையாண்டு ஜன ரஞ்சகமாக வானொலி அறிவிப்பு புரட்சியை ஏற்படுத்தினார் என்றே கூறலாம். இதையடுத்து ullasa parvaigal திரைப்படத்தில் ரவி எனும் கமலஹாசனின் முன்னாள் கிராமத்து காதலி செண்பகமாகவும், இவர்களுடைய காதலை தீபாவின் மாமன் எதிர்ப்பதோடு தீபா வாழும் கூரைக்கு நெருப்பை வைத்து கொன்று விடுவதாகவும், இதை கண்ட ரவி எனும் கமலஹாசன் மனநிலை பாதிக்கப்பட்டு நெருப்பை பார்த்தாலே தன் காதலியின் மரண நினைவுகளால் துடிப்பவராகவும், பின்னர் ரதியால் ஜெர்மனிக்கு கொண்டு செல்லப்பட்டு குணப்படுத்தப்படுவதாக என கதையம்சம் அமைக்கப்பட்டிருக்கும். இத்திரைப்படத்தில் இளையராஜா இன்னிசையில் பஞ்சு அருணாச்சலம் பாடல் வரிகளில் ஜென்சியின் அற்புத குரலில் இடம்பெற்ற தெய்வீக ராகம் என்ற பாடல் காலத்தால் மறக்க முடியாத அற்புத பாடலாகும். மீண்டும் கோகிலாவில் நடிகை காமினியாக தோன்றியவர் வழக்கறிஞர் சுப்பிரமணியாக தோன்றும் கமலஹாசனின் ஆசையினால் குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை மையப்படுத்தியும் விளைவுகள் பற்றியும் கூறும் பாடமாக இப்படம் அமைந்திருக்கும். இத்திரைப்படத்தில் பஞ்சு அருணாச்சலம் வரிகளில் இளையராஜா இசையில் SPBயின் ரம்மியமான குரலில் இடம்பெற்ற ஹே ஓராயிரம் என்ற பாடலும் மிகவும் பிரபலமாகும். ரோசாப்பூ ரவிக்கைக்காரியில் மலை கிராம மக்களில் ஒருவராக அப்பாவி குணமும் அறியாத்தனமும் மிகுந்த செம்பட்டையன் எனும் கதாபாத்திரத்தை ஏற்ற சிவகுமாரின் அழகிய மனைவி நந்தினியாக தன் கணவன் மீது அன்பு இருப்பினும் மாணிக்கம் எனும் ரவிச்சந்திரனை தன் கணவனுடன் ஒப்பீடு செய்து பார்த்ததால் ஏற்படும் விளைவுகளால் தனக்கு ஏற்றவன் மாணிக்கம்தான் என அவருடன் பயணிக்கும் தருணத்தில் கணவன் செம்பட்டையன் பார்த்துவிட இதனால் ஏற்பட்ட மனவலியால் குற்ற உணர்வால் தற்கொலை செய்து கொள்ளும் கதாபாத்திரமாக தோன்றியிருப்பார். இளையராஜா இசையில் புலமை பித்தன் பாடல் வரிகளில் SPB பாடிய உச்சி வகுந்தெடுத்து என்ற பாடலும், கங்கை அமரனின் வரிகளில் வாணி ஜெயராம் குரலில் ஒலித்த என்னுள்ளே எங்கோ ஏங்கும் கீதம் என்ற பாடலும் இசைப்பிரியர்களின் மனம் கவர்ந்த பாடலாகும். சிப்பிக்குள் முத்துவில் உலகம் அறியா வெகுளித்தனமான சிவா கதாபாத்திரத்தில் தோன்றிய கமலஹாசனின் தோழியாக சலவை தொழிலாளியாக சுப்பு என்ற கதாபாத்திரத்தில் தோன்றிய தீபா, ஜானி திரைப்படத்தில் இரட்டை வேடத்தில் தோன்றிய ரஜினிகாந்தின் முடி திருத்தும் தொழிலாளி வித்யாசாகர் கதாபாத்திரத்தின் இணையாக எதை பார்த்தாலும் ஆசைப்படுபவராக, எதனால் ஏற்படும் முற்றிய விளைவுகளால் கொல்லப்படுபவராக என கதையின்படி பாமா என்ற மாறுபட்ட கதாபாத்திரத்தில் தன்னுடைய நடிப்பின் முத்திரையை பதித்திருப்பார். இளையராஜாவின் இசையில் கங்கை அமரனின் பாடல் வரிகளில் SPBயின் பின்னணியில் இடம்பெற்ற செனோரீட்டா I love you என்ற பாடல் அப்போது மிகவும் பிரபலமாகும். இதன் பின்னர் இயக்குனர் MA Khaja இயக்கத்தில் சுதாகர் நடிப்பில் வெளியான மாந்தோப்பு கிளியே என்ற திரைப்படத்தில் சாரதா எனும் கதாநாயகி கதாபாத்திரத்தில் தோன்றி நடிப்பில் சிறப்பித்திருப்பார் தீபா.
கஞ்சத்தனத்தின் மகாபிரபுவாக காசிநாதன் எனும் கதாபாத்திரத்தில் சுருளிராஜன் நடித்திருக்கும் இப்படத்தின் காமெடி காட்சிகள் அல்டிமேட்டாகும். இதையடுத்து இயக்குனர் மற்றும் நடிகரான கே. பாக்கியராஜின் முந்தானை முடிச்சு என்ற திரைப்படத்தில் பட்டு எனும் பள்ளி ஆசிரியராக தோன்றி முதியோர் கல்வி எடுப்பதும், சித்தி கொடுமை என்ற மனநிலை அடிப்படையில் ஊர்வசியை தவிர்க்கும் பாக்கியராஜுக்கு யதார்த்த உண்மை நிலையை விளக்கும் நண்பியாக சக ஆசிரியராகவும் தீபா தோன்றியிருப்பார். இவ்வாறு ஆரம்ப திரைப்படங்களில் திறமை மிகு பிரதான நாயகியாக தோன்றிய தீபா அவர்கள் ஏனோ தெரியவில்லை, காலத்தின் மாற்றத்தால் துணை நாயகி, குணச்சித்திரம் என தமிழ் திரையுலகம் குத்திய முத்திரையால் வருத்தமடையாமல் அவ்வேடங்களை புறந்தள்ளாமல் அனைத்தும் நடிப்பே என்ற அடிப்படையில் ஏற்று நடித்தும் சிறப்பித்து அசத்தியிருப்பார். இவ்வாறு தன் தேர்ந்த நடிப்பின் மூலமும் சூப்பர் ஹிட் பாடல்களின் மூலமும் தமிழக ரசிக பெருமக்களின் மனதை கவர்ந்த தீபா அவர்கள் 1976இல் சிங்கீதம் ஸ்ரீனிவாசராவ் இயக்கத்தில் ஏ.பி. நாகராஜன் கதை வசனத்தில் உருவான அமெரிக்கா அம்மாயி என்ற தெலுங்கு திரைப்படம் மூலம் சுதா என்ற கதாபாத்திரத்தை ஏற்று அறிமுகமானார். இவ்வாறு என்.டி. ராமாராவ், நாகேஸ்வரராவ், கிருஷ்ணம் ராஜு உள்ளிட்ட தெலுகின் முன்னணி நாயகர்களோடு இணைந்தும் நடித்தவர் 1979இல் விஷ்ணுவர்தன் நடிப்பில் வெளியான விஜய் விக்ரம் என்ற திரைப்படத்தின் மூலம் கன்னட திரையுலகில் அறிமுகமானார். இதன் அடிப்படையில் ராஜ்குமார் உள்ளிட்ட முன்னணி நாயகர்களோடு இணைந்து நடித்தவர் ராஜேஷ் கண்ணாவுடன் இணைந்தும் அமர்தீப் என்ற திரைப்படத்தின் மூலம் ஹிந்தி திரையுலகிலும் அறிமுகமாகி பன்மொழி திரைப்படங்களிலும் நடித்து சிறப்பித்துள்ளார். தமிழில் இவர் நடித்த பட்டத்து ராணி என்ற திரைப்படமே தற்போதைய இறுதிப்படம் என அறியப்படுகிறது. இப்பேற்பட்ட சிறப்புகளை தன்னகத்தை கொண்ட உன்னிமேரி எனும் தீபா அவர்கள் கல்லூரி பேராசிரியரான ரஜாய் என்பவரை மணம் புரிந்தார். இத்தம்பதிகளுக்கு நிர்மல் என்ற மகன் உள்ளார். கல்வியில் நன்கு தேர்ச்சி பெற்றவரான நிர்மல் தனியார் நிறுவனத்தின் மேலாளராகவும் பணிபுரிந்து வருகிறார். இவர் ரஞ்சனி என்பவரை மணம் புரிந்துள்ளார். இத்தம்பதிகளுக்கு ரிஹான் என்ற மகன் உள்ளார். இவ்வாறு திரை உலகில் நன்கு நட்சத்திரமாக மின்னி திருமண வாழ்வில் முழுமை பெற்று பிள்ளை பேரன் என கேரள மாநிலம் கொச்சியில் கல்லூர் எனுமிடத்தில் மகிழ்வுடன் பயணிக்கும் தீபா அவர்கள் மதபோதகர் ஆகவும் சிறந்த சமூக சேவகியாகவும் விளங்கி வருகிறார். இவ்வாறு தன் தேர்ந்த நடிப்பு, நாட்டிய திறன் மற்றும் சூப்பர்ஹிட் பாடல்களின் மூலம் ரசிக பெருமக்களின் மனம் நிறைந்த உன்னிமேரி எனும் திருமதி தீபா அவர்கள் இன்னும் பல சாதனைகள் படைத்து நலமுடனும் வளமுடனும் நீடூழி வாழ அனைவரும் வாழ்த்துவோம் என கூறி இதுபோன்ற மறக்க முடியாத கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அறிந்து கொள்ள உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் செய்து மற்றவர்களும் கலைஞர்களின் வாழ்வியலை தெரிந்து கொள்ள பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.